இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Snakehead fishing வந்தோம். பார்த்தீங்கன்னா நம்ம குளத்து சைடில் மீன் அடித்தாங்க நேற்று ரெண்டு பேர். அதனால் வந்து நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி வந்து rod ரீல் யூஸ் பண்ணி நேற்று ரெண்டு மீன் பிடிச்சானா. அவன் ராடு ரீல்லாம் காட்டுறேன் பாருங்கள். ஒரு தவளை வேறு வச்சுருந்தான், அந்த தவளையும் காட்டுறேன். தம்பி ஒரு ராடை காட்டு.
பார்த்தீங்களா?
ராடு பார்த்தீங்கன்னா நம்ம டெலஸ்கோப்பிங் ராடு தான். அதுக்கப்புறம் லைனு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டாம் விட்றதுக்கு ஒரு சிலுக்கு நூல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த நூல் தான் வந்து யூஸ் பண்ணுறான்.
காமிக்காதீங்க.
பார்த்தீங்கன்னா இது ஒரு என்ன பாருங்கள், இதை வச்சு தம்பி ரெண்டு மீன் பிடிச்சிருக்கான்ட்டான். இந்த நூல் பார்த்தீங்கன்னா சிலுக்கு நூல், நம்ம பட்டாம் விடுற நூல் பார்த்துக்கோங்க.
என்ன காமிக்க.
தம்பியோட ஃப்ராகை நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இதுதான் அவனோட ஃப்ராகு. இந்த ஃப்ராகில் அவன் ரெண்டு மீன் பிடிச்சானான் பார்த்துக்கோங்க.
சரி
இது வந்து செருப்பு, செருப்பில் செஞ்சுருக்காப்புல. நம்ம ரப்பர் அந்த ஊக்கு அதெல்லாம் அதே ஊக்கு தான், சேம் ஊக்கு தான். இதில் தான் வந்து செஞ்சுருக்கான். இப்போ வந்து நம்ம வந்து அவனுக்கு வந்து ஒரு தவளை கொடுத்தோம். இந்த ஃப்ராக் நம்ம கொடுத்தோம். இப்போ இதில் மீன் எதுவும் அடிக்கானு தெரில, கொடுத்துருக்கோம். மீன் எதுவும் அடிக்கானான்னு பார்ப்போம். இந்தா இந்த லூர் நம்மளும் பிடிக்க போகிறோம். ஏதாவது மீன் அடிக்கான்னு பார்க்கலாம். நண்பர்களே, ஃபஸ்ட் டைம் Snakehead ஃபிஷிங்கில் கொளுத்தி எரிஞ்சிட்டோம். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி கூட தான் இருக்கும். தம்பி வா, தம்பியோட இதில் தான் அடிச்சிருக்கோம். வாழை வாழை வந்து நில்ல அப்படி சேர்த்துடுவேன். இதா தம்பி தான் பார்த்தீங்கன்னா மீன் அடிக்குன்னு சொன்னான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டோம். ஃப்ராகு பார்த்தீங்கன்னா நூறுரூவா ஃப்ராகு, நூறுரூவா ஃப்ராகு. வாயை காட்டுவேனே, அடேடு தெறிக்க விட்டாச்சு. ஃபஸ்ட்டு மீன் Snakehead ஃபிஷிங்கில். நம்ம அடி தான், மரண அடி தான். நம்ம குளத்தை காட்டு அப்படி சுற்றி
சைடில் போகிறேன்.
இல்லை, இது எப்படி எடுக்க இல்லை ஏறிட்டல வேணா. அப்படியே இதை வீடியோ எடு, இங்கே எடு, இங்கே வீடியோ எடு, இங்கே எடு, இதை எடு, இதை
ஸ்டாண்டு மாதிரி நில்லுங்க. இல்லையா?
எடு. குச்சி குச்சி இருக்காள, கையில் கடிச்சிடாமல.
கடிக்கும். எத்தனை கடி வாங்கியிருக்கேன் பாருங்க. கையில் உள்ள கை ஃபுல்லாக புண்ணாக தான் இருக்கும். எல்லாம் ஒரு கிலோ சைஸ்,
இதாட்டு குச்சி குச்சி வச்சு குத்தி எடுக்குமால. நீ கையை உள்ள விடாத, பல்லு வெறித்தனமாக இருக்கு. நீ வேற
ஒரு கிலோ சைஸ் மீனுக்கு போய் எவ்வளோ பெரிய பல்லு இருக்கும்.
இல்லை, நீ விட்டுறாத, சக்குன்னு பிடிச்சிக்கோ, நான் பிடிச்சிக்கிறேன். சரியான ஏத்துன.
நீங்கள் அந்த இதெல்லாம் வச்சுருக்க மாட்டீங்களா? அந்த
ஆமாம், அதெல்லாம் இல்லை, நான் மீனே பிடிச்சது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிடிக்க. எங்கே இருக்கும் இந்த கலத்துறது?
எதிர்பார்க்கவே இல்லையே.
அடி ஊற்றியா டம்முன்னு வந்து ஒரு அடி.
நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கல்ல, அதுக்கப்புறம் தானே ரிட்டன் வந்து அடிச்சு வர மாட்டேங்கிறேன்.
ஆமாங்க வந்துச்சு, அது விரட்டி விரட்டி தான் வந்துச்சு. சரியான ஏற்றி ஏற்றிருக்கல, உள்ளே இருக்க
சின்ன தவளைனாலே வெறும் பூச்சியுமே வந்து அடிச்சுட்டு போயிட்டு என் தவளையே பாருங்க, திமிங்கல சைஸில் வந்து அடிக்கும்.
தவளை எப்படி வாய்க்குள்ளே உள்ளேருந்து எட்டி பார்த்த மாதிரி இருக்கா? வாய்க்குள்ளேருந்து நல்ல அறை. சரி ரைட்டு. பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் வெறித்தனமாக போயிட்டுருக்கு. ஏன்னா பொம்மையை உள்ளே மாட்டிக்கிட்டு நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை எடுக்கிறதுக்கு. மீனை பிச்சு எடுத்தாச்சு.
கிழிச்சிட்டாரு.
எடுத்து ஆப்ரேஷன் வெறித்தனமாக ஓடிட்டுருக்கு. தவளை எடுத்தாச்சு. தவளை எப்படி வாய்க்கோடி எடுப்போம்? இப்பவும் திருப்பி லாக் ஆயிராம ஒரு மீனுக்கு இவ்வளோ அரை மணி நேரம் ஆக்கணும்னா வழங்குமா? இல்லை இல்லை பார்த்து.
உயிரோட தான் இருக்கா?
ஆமாம் வீட்டில் திருப்பி மாட்டிக்கிட்டா இல்லாட்டி.
இல்லை, லைட்டாக தலைவன்
ஆ வந்துட்டா. நம்ம தவளையை காட்டுவோம் நண்பர்களே. ஏதோ வண்டு தவளைம்பாங்க, அதே மாதிரி இது ஏதோ ஒரு தவளை.
அதை
நூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தோம்னு நினைக்கிறேன்.
எப்படி
சரி, மீனை பொறிக்கிறதுக்கு கம்முன்னு இருக்கோம். அடுத்து வை வரமாய். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ரெண்டு விரால் மீன் தான் பிடிச்சிருந்தோம் நண்பர்களே. நிறைய ஸ்ட்ரைக் நமக்கு கிடச்சிது. ஆனால் பார்த்தீங்கன்னா என்னென்னு தெரில, நமக்கு பிடிக்க தெரிலையா இல்லாட்டி ஹூக்கப் பண்ண தெரிலையான்னு தெரில. நிறைய ஹூக்கப் ஆகாமல் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளும் அப்போது ஒரு ஃப்ராக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெனிட்டனை கடைக்கு போயிருந்தோம். எஃப்டபிள்யூ ஃபிஷிங் டேக்கிள்ஸ் போயிருந்தோம். போய் ஒரு பிராவோவில் வந்து ஒரு நல்ல ஃப்ராக் ஒன்று வாங்கியிருந்தோம். அப்போ அண்ணன் வந்து நானும் வாரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் வந்து நம்ம கூட ஃபிஷிங் வரதா சொல்லியிருந்தாங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து ஃபிஷிங் போயிருந்தோம். அந்த வீடியோ வந்து அடுத்து வருது, அதையும் பாருங்கள். எது சரி, ஓகே. ஆமாம், இதே ஓகே தான். நிறைய பேர் பிளாக் கலர் ஃப்ராக் தான் மீன் நல்லா எடுக்கும்னு நிறைய பேர் நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நம்மளும் வந்து பிளாக் கலரே வந்து எடுத்திருந்தோம். பெனிட்டன் அடிச்சிட்டாரு விராலு. நல்ல சைஸு.
தம்பி பாரு பாரு பாரு. ஹவாஸ் ஹவாஸ் ஹவாஸ். ஓ என்ன?
ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பெனிட்டனுக்கு ஒரு ஃபிஷ்ஷும் நமக்கு ஒரு ஃபிஷ்ஷும் தான் அடிச்சிருந்தது. நம்ம பிடிச்ச விரால் மீனை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம். நமக்கு இன்றைக்கி மாட்டின விரால் கேட்ச் அண்ட் ரிலீஸ். போயிட்டு வா போயிட்டு வா, கிளம்பு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து ஸ்ட்ரைக் எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் கண்டிப்பாக வந்து ஸ்ட்ரைக்கோட வீடியோ வரும் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, பாய் பாய். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.